Hello friends, இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு கதை ஒன்று சொல்ல போகிறேன். அந்த கதை வந்து பயங்கரமாக இருக்கும். பேய் கதை தான் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த கதையில் பார்த்தீங்கன்னா என்னுடைய பேர் ஏழுமலை. என்னுடைய கதையை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய ஸ்டோரியை பற்றி சொல்ல போகிறேன், பார்த்துக்குங்க. பயங்கரமாக இருக்கும், ட்ரெண்டாக இருக்கும். பேய் கதை தான் சொல்ல போகிறேன். இது வந்து பார்ட் 1, ஓகேங்களா? இப்போ சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா என் பேர் ஏழுமலை. நான் வந்து இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தேன் அதுதான் சொல்ல போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன், ஊரில் விவசாயம் பண்ணிட்டு இருந்தேன். என்ன பண்ணிட்டு இருந்தேன், விவசாயம் பண்ணிட்டு இருந்தேன். நெல் பயிர் வந்து வச்சுட்டு இருந்தேன். இந்த நெல் பயிருக்கு வந்து நான் தண்ணி பாசணும். அதுக்கு நான் வந்து பகலில் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் வந்து அடிக்கடி ஆஃப் ஆகிடும். நான் என்ன பண்ணுவேன், நைட்டு போவேன். ஒரு 10 மணிக்கு போவேன். 10 12 மணி இருக்கும், ஒரு 10 11 மணி இருக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு மட்டும் தான் இருக்கும். ஒரு செட்டு, அந்த மோட்ரு செட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மோட்ரு, ஒரு கரண்ட் ஒயரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில மெட்டீரியல் மட்டும்தான் இருக்கும். மோட்டரோட ஒயர் மெட்டீரியல் மட்டும்தான் இருக்கும் அங்கே. அதாவது பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு ஒரு செட்டு ஒன்று இருக்கும். அந்த 12 மணிக்கு போயிட்டு ஒரு 10 மணி இருக்கும், 11 மணி இருக்கும். அந்த டைமில் போயிட்டு மோட்ரு போட்டு தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தேன். வயலில் தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தேன். அந்த வயலில் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கும்போது மடம் மாற்றிட்டு இருந்தேன். மடம் மாறிட்டு இருக்கும்போது என்ன பண்ணேன், மடம் மாறிட்டு கொஞ்சம் நேரம் வந்து படுக்கலான்னு சொல்லிட்டு ஓய்வு எடுக்கலான்னு சொல்லிட்டு ஓய்வு எடுத்தேன். பார்த்தீங்கன்னா ஏழுமலை மடை உடையுதுடா அப்படின்னா, யாரா அது, யாரா இருக்கும், சரி மடை உடையுதுன்னு சொல்லிட்டு எடுத்துன்னு போயிட்டு மடை பார்த்தா மடை உடச்சின்னு இருந்தது. திருப்பணம் மடை உடஞ்சி இருந்துச்சா, திருப்பணம் மடை கட்டிட்டு வந்து திருப்பணம் படுத்தேன். ஏழுமலை மடை உடையுதுடா அப்படின்னு, யாரா நம்மளை கூட்டுன்னு சொல்லிட்டு பார்த்தா யாருமே இல்லை. சுற்றி சுற்றி பார்க்குறேன், யாருமே இல்லை. சரி மறுபடியும் போயிட்டு மடை கட்டிட்டு வந்து படுத்தா, ஏழுமலை மடை உடையுதுடா, சீக்கிரம் போய் பாருடா. அதுக்கப்புறம் பார்த்தா ஐயோ பேய். அங்கேருந்து ஓடியாந்தேன். அங்கேருந்து லுங்கி கிங்கிலாம் கைட்டி போட்டு ஓடியா ஒரே ஓட்டம் தான். ஓடின ஓட்டம் நிற்கவே இல்லையே, போயிட்டே இருந்தேன். பார்த்தா திடீர்னு ஒருத்தன் வந்தான். ஐயோ ஐயோ, இந்த மாதிரி இந்த செட்டாண்ட பேய் இருக்கு ஐயா அப்படின்னு சொன்னான். டேய் நானே பேய் தான்டா, அடங்கப்பாந்தாமன வரணியில் தனம் முழுக்கான்னு சொல்லிட்டு ஓடிட்டே இருந்தேன். ஓடும்போது பார்த்தா ஒரு வீடு ஒன்று வந்தது. அப்புறம் பார்த்தா அந்த அந்த வீடு வந்து பாழடைஞ்ச ஒரு வீடு. சரி யாராவது இருப்பாங்களான்னு சொல்லிட்டு கதவு தட்டினா டக்குன்னு ஓப்பன் ஆகுது. டக்குன்னு ஓப்பன் ஆகின உடனே ஒரு பேய் ஒன்று நிற்கிது. இந்த மாதிரி தலையில ஒரு துண்டை போட்டு நிற்கிது <laughs> அப்படின்னுச்சு. அப்படின்ன உடனே என்னடா அது, அங்கிருந்து ஓடின ஓட்டம் ஓடிட்டே இருந்தேன். ஒரு காடு வந்தது. அந்த காட்டுக்குள்ள பார்த்தேன்னா யாருமே இல்லை. ஒரே ஒரு சவுண்டு மட்டும் கேட்குது. சல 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 சவுண்டு மட்டும் கேட்குது. அப்புறம் மல்லிகைப்பூ வாசனை கல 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 அடிக்குது. அடித்த உடனே என்னன்னு தெரியல, சுற்றி கித்தி பார்க்குறேன், ஆள் யாருமே இல்லை. என்னடான்னு பார்த்தா ஒரே மல்லிகைப்பூ வாசனை, ஒரு கொலுசு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. சல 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 சலன்னு. பார்த்தா திடீர்னு மண்ணுலேருந்து பூந்து ஏந்து வந்து நிற்கிது. யாருன்னு பார்த்தா பேய். அங்கேருந்து ஓடின ஓட்டம் நிற்கவே இல்லையே, ஓடிட்டே இருந்தேன். திடீர்னு பார்த்தா நடுவில் ஒரு பாலம் ஒன்று இருக்கு. பாலத்தில் பார்த்தா தண்ணி சல சல சலன்னு போயிட்டே இருக்கு. இங்கேருந்து நம்ம அந்த பாலத்தை தாண்டினா தான் நம்ம ஊருக்கு போய் சேர முடியும். என்ன பண்ண, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எப்படி பாலத்தை கடக்கிறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் என்ன பண்ண, ஒரு கொம்பு ஒன்று எடுத்தேன், லென்த்தாக ஒரு கொம்பு எடுத்தேன். இங்கேருந்து குச்சை குத்தி அந்தாண்ட தாண்டினேன். தாண்டி போயிட்டு போயிட்டே இருந்தேன். பார்த்தா அந்த பக்கம் போனால் ஒரு வீடு தெரிஞ்சுது. சரி, அங்கேருந்து ஊர் பக்கம் ஊர் தெரிஞ்சுது. அங்கேருந்து நேராக போனால் வீட்டில் வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு வலை மாரி இருந்தது. என்ன வலைன்னு தொட்டு பார்த்தா கரண்ட்டு சாக்கு அடிக்குது. அடித்த உடனே தூக்கி அந்தாண்ட அடிச்சுது. அப்புறம் பார்த்தா தான் தெரியுது அந்த சாக்கு அடிச்சதே பேய் தான் சொல்லிட்டு. இதோட கதையை முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் அதை சந்திப்போம். Okay friends, bye.